உடனே அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் பேச்ச ஆரம்பிச்சார். ஆயிஷாவும் சஃப்வானும் அங்க மோசமான வேலையில ஈடுபடுகிறார்கள். இதுதான் முனாஃபிக். முனாஃபிக்கிற வேலை இதுதான் இருக்குது. நாங்க சென்ற தஃசீர்களில் பேசியிருக்கிறோம். இந்த சமூகம் இன்னும் ஏமாறப்படாது. அரசியல் முனாஃபிக்குகள், அரசியல் முனாஃபிக்குகள் இப்பவே சமூகத்தை கொண்டு போய் வித்துட்டாங்க. வாக்களிப்பாங்க, சமூகத்தை வித்து முடிஞ்சு. கவனமாக இருக்கணும். நாங்க எல்லாத்திலையும் ஹஜ் குரூப்ல கூட முனாஃபிக் இருக்கிறார். ஹஜ்ஜிக்கு போகணும், யாரோட பார்த்து போகணும், முனாஃபிக் இருக்கிறார். எல்லாத்திலையும் முனாஃபிக் இருக்கிறார். எல்லாத்திலையும் முனாஃபிக் இருக்கிறார். ஊர்ல இருக்கிறான் முனாஃபிக், தலைமைத்துவத்தில் இருக்கிறான் முனாஃபிக், பெண்கள் இருக்கிறாங்க முனாஃபிக். கவனமாக இருக்கும், கவனமாக இருக்கும். சஹாபாக்களோட நபி அவங்க ஒரு இடத்துல தங்குறாங்க, தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த நேரத்தில் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாலை காணாம போயிடுச்சு. மாலை காணாம போயிடுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எங்களை ஒட்டகத்துடைய தொட்டில்ல ஏத்தி கொண்டு போவாங்க. நாங்கெல்லாம் அந்த காலத்துல மெலிஞ்சவங்க பெண்கள். என்ன செஞ்சாங்க? ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொட்டில்ல இருக்கிறாங்கன்னு கருதி ஒட்டகத்தை அப்படியே எடுத்து வந்துட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா டாய்லெட் போனவங்க டாய்லெட்டை முடிச்சிட்டு நெஞ்சில கையை வச்சு பார்க்கிறாங்க, மாலையை காணல. இப்ப மாலையை தேடி தேடி கடைசியாக மாலை கிடைச்சிட்டு வாராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் மதீனாக்கு போயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புத்தி சாதுரியம் உள்ள பெண். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னை தேடி வருவாங்க தானே அப்படின்னு நான் அதே இடத்துல தூங்கிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வளமை, எப்ப தூங்கினாலும் பிரயாணம் பண்ணினாலும் ஒரு ஆளை நியமிப்பாங்க. கடைசியாக சாமான்கள் காணாம போயிருந்தா அதை எடுத்துட்டு வாரதுக்கா நபி அவங்க நியமிச்சிருந்தாங்க. சஃப்வான் பின் முஅத்தல் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்திருந்தாங்க. இப்ப சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு காலையில அப்படியே சுத்தி பார்க்கிறாங்க. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே கண்டதோட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் என் காதுக்கு கேட்கல, அவ்வளவுதான். உடனே ஃபஹம்மர்து பிஜில்பாபி, ஜில்பாப் எடுத்து நான் என் முகத்தை மறைத்துக் கொண்டேன். என்ன சொல்றாங்க? ஜில்பாப் எடுத்து நான் என் முகத்தை மறைத்துக் கொண்டேன். உடனே சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டகத்தை கொண்டு வந்து வச்சு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதுல ஏத்தி அப்படியே இழுத்துட்டு வராங்க. ஒரு வார்த்தை கூட பேசல. இது அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் எங்கேருந்து பார்த்துட்டு இருந்தவர். நபி அவர்கள் மதீனாக்கு போய் மனைவியை தேடுறாங்க, ஆயிஷாவை காணல.
எல்லா இடத்துலையும் கதை பரவிட்டு ஆயிஷாவை காணல ரலியல்லாஹு அன்ஹா. உடனே அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் பேச்ச ஆரம்பிச்சார். ஆயிஷாவும் சஃப்வானும் அங்க மோசமான வேலையில ஈடுபடுகிறார்கள். இதுதான் முனாஃபிக், முனாஃபிக்கிற வேலை இதுதான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மதீனா உள்ளுக்கு வாராங்க, முகர் நேரம். அதுவும் குற்றம் செய்யறவங்க தெளிவா வர தேவையில்ல, மறைஞ்சுதானே வரணும். மொஹர் நேரம் சஹாபாக்கெல்லாம் பார்க்கிறாங்க, மதீனா உள்ளுக்கு வாராங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பிரயாணம் போய் வந்ததால நானும் நோயாளியாகிட்டேன், எனக்கு இந்த பேச்சொன்னும் தெரியாது. மதீனா முனவ்வராவுல அந்த காலத்துல டாய்லெட் போறது காட்டுக்கு தான் போகணும், ஜங்கல் தான் போகணும் டாய்லெட். வீட்டுல பாத்ரூம் இல்லை அந்த காலத்துல, 1400 வருஷத்துக்கு முந்தி. அப்ப நாங்க இரவையில பெண்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்வோம், டாய்லெட் போவோம். இதுல ஏண்ட சாட்சிட மகன் மிஸ்தாஹ், மிஸ்தாஹுடைய உம்மா உம்மு மிஸ்தாஹ், இவவும் நானும் டாய்லெட் போறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, டாய்லெட்ல மிஸ்தாஹுடைய உம்மா வழுகி கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்ததோட சொன்னா மிஸ்தாஹ் நாசமா போகட்டும்டா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பத்ர்ல கலந்து கொண்ட சஹாபி மிஸ்தாஹ், ஏன் அவருக்கு நீங்க பதுவா செய்றீங்க தாயே? மிஸ்தாஹுடைய உம்மா கேட்டா, ஆயிஷா உனக்கு ஒன்றுமே தெரியாதா? சார் தெரியாது. சொன்னாங்க, நீ பனூ முஸ்தலக் யுத்தத்தை முடிச்சிட்டு வந்தாயே, வந்ததிலிருந்து முழு மதீனாவிலையும் கதை நீயும் சஃப்வானும் மோசமாக நடந்துட்டு வந்ததாக. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன பத்தி பேசுறாங்களா அப்படி? ஓ, உன்னை பத்தி தான். அதுல அப்துல்லா பின் உபை இப்னு சலூலோட ஏண்ட மகன் Mistah, Hamna bin Jahsh, Hassan ibn Thabit நல்லவங்களும் சேர்ந்துட்டாங்க, உன்னை பத்தி தான் பேச்சு போகுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் வீட்டை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அனுமதி கேட்டேன், நான் என் அம்மா வாப்பாவை சந்திக்க போகணும், அனுமதித்தாங்க. நபி அவங்க அனுமதி கொடுத்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னை வாப்பாவுடைய வீட்டுக்கு போய் கேட்டாங்க, தாயே ஏன் என்னை பத்தி மக்கள் இவ்வாறு பேசுறாங்க? சொன்னாங்க, ஆயிஷா, ஒரு கணவனுக்கு பல மனைவிமார்கள் இருந்தா இந்த பிரச்சனை வரும் ஆயிஷா, நீ பொறுமையாக. சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் தேடி வந்தாங்க, கைஃப தீக்கும், எப்படி இருக்கிறாய் ஆயிஷா? நல்லா இருக்கிறேன், அவ்வளவுதான், போயிட்டாங்க, ஒன்றுமே பேசல. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வாப்பா உம்மா கிட்ட சொன்னாங்க, நீங்க ரசூலுல்லாஹ்க்கு பதில் சொல்லுங்களேன், என்ன பத்தி என்ன சொல்றது, ஒன்றுமே பேச இயலாது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இரவு பூர்த்தியாக நான் தூங்கல, அழுது அழுது அழுதே என்ற இரவு கழிந்தது.
அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. எப்படி இருக்கிறாய் ஆயிஷா? நல்லா இருக்கிறேன், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அடுத்த நாளும் நான் அழத் தொடங்கிட்டேன். இதுக்கிடையில ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அடிமைதான் பரீரா. யாரு? பரீரா ரலியல்லாஹு அன்ஹா. பரீராவை கூப்பிட்டு மஷூரா செஞ்சார். ஆயிஷா எப்படி சொன்னாங்க? பரீரா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சின்ன பிள்ளை, அவ ரொட்டி சுடுறதுக்கு மாவை பிணைஞ்சு கொண்டிருப்பா, அப்படியே தூங்கிருவா, ஆடு வந்து அதை சாப்பிட்டு போயிட்டு. அவ்வளோ சின்ன பிள்ளை. அல்ரதி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்டாங்க, அலி என்ன சொல்றாய் மருமகன்? நபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஆயிஷா மட்டுமா உங்களுக்கு மனைவி இருக்குது, நீங்க பரீரா கிட்ட கேளுங்க, உண்மையை சொல்லுவா. எல்லாத்தையும் கேட்டு எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா, மனிதன் ரீதியில பாவம் செய்யறது தான், நீ இந்த பாவத்தை செஞ்சிருந்தா இஸ்திஃபார் செஞ்சிக்க அல்லாஹ் உன்னை மன்னிப்பார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இதை கேட்டதோட எனக்கு இன்னும் அழுக கூடிச்சு. ரசூலுல்லாஹ் ஒரு கனவுல சரி காண மாட்டாங்க நான் தூய்மையான பெண்ணன். நீண்ட சம்பவம் சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறி குத்பா ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மனைவி பரிசுத்தமானவ, யாரும் பேச இயலாது. சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த அப்துல்லா பின் உபை, இந்த முனாஃபிக் எங்கட கபீலால மட்டும் இருந்தா கழுத்தை வெட்டும். அவ்வளோ பெரிய ஷைத்தான் தான் இந்த முனாஃபிக், அவ்வளோ பெரிய ஷைத்தான் அப்துல்லா பின் உபை. இப்ப கடைசியாக ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. இப்பதான் நபியுடைய நெத்தி வேர்க்குது. அப்படி வஹி இறங்குது. என்ன இறங்குது? ஆயிஷா பரிசுத்தமான பெண். இட்டு கட்டப்பட்ட இவ்வளவு பேருக்கும், இட்டு கட்டிய இவ்வளவு பேருக்கும் இவங்க இட்டு கட்டியவர்கள் என்று அல்லாஹ் சூரத்து நூருடைய 15 ஆயத்துகள் அல்லாஹ் இறக்கிட்டார். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்மாவும் வாப்பாவும் சொன்னாங்க, போ ரசூலுல்லாஹ் கிட்ட போ. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, இவர்கிட்ட நான் இடத்துக்கு போகணும், இவர் என்ன நம்பலையே, நான் என் அல்லாஹ் கிட்ட நன்றி செலுத்தணும் அப்படின்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கண்ணியமிக்க சகோதரர்களே, இவ்வளோ பெரிய திட்டங்களை வகுத்தவன் தான் இந்த அப்துல்லா பின் உபை முனாஃபிக். ஆனா சதக்கா கொடுக்கறதுல கேப்டன். முனாஃபிக்க விளங்கேலார். பத்ருடைய யுத்தத்தின் பொழுது அப்பாஸ் உடுப்பு இல்லாம இருக்கிறார். நபியோங்க சொன்னாங்க, அப்பாஸுக்கு யார் உடுப்பு கொடுக்கிறது? அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் தன்னுடைய ஜுப்பாவை கலத்தி கொடுத்தான் உடனே. அதனாலதான் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் சக்கராத்துல வசிய செஞ்சான், ரசூலுல்லாஹுடைய ஜுப்பாவால் என்ன கஃன் செய்யும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஜுப்பா அணிவார்கள். ஒன்று வெளியால ஜுப்பா, அடுத்தது உடம்போடு ஒட்டிய ஜுப்பா. நபி அவங்க அப்துல்லாஹ் பின் உபைய தனது காலில் வச்சு உமிழ் நீர் எடுத்து மேலெல்லாம் தடாவி என்ன செஞ்சாங்க, தன்னை உள் ஜுப்பாவை எடுத்து அவனை கஃன் செஞ்சுதான் நபியோக அடக்கினாங்க. இவ்வளோ பெரிய துரோகியையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும். ஆனா அல்லாஹ் ஆயத்திறக்கினான், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். இந்த பனு முஸ்தலக் யுத்தத்தில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்து வரும் பொழுது ஹஸ்ரத் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கனவு ஒன்று கண்டாங்க. ஜுவைரியாவுடைய மடியில் ஒரு சந்திரன் வந்து விழு. மாப்பிள்ளை கிட்ட சொன்னாங்க, புதிய கல்யாணம், இப்படிதான் கனவு ஒன்று கண்டேன், ஒரு சந்திரன் என்ன மடியில விழுது. மாப்பிள்ளை கேட்டதோட அரைஞ்சான் கன்னத்துல. மாப்பிள்ளைக்கு விளங்கிட்டு, நீ என்னை விட்டுட்டு போக போறாய், நீ ரசூலுல்லாவை கல்யாணம் முடிக்க போறாய், என்ன சந்திரன் ரசூலுல்லாஹ். ஹஸ்ரத் ஜுவைரியா பங்குல வாராங்க. ஹஸ்ரத் சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் ரலியல்லாஹுடைய பங்கு சாபித் பின் கைஸ் ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்தாங்க. ஜுவைரியாவை ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிச்சதால் அவங்களோட பனு முஸ்தலக் என்ற கபீலாவுல 100 பேர் ரசூலுல்லாஹ் உரிமை விட்டாங்க. அவ்வளோ பரக்கத்தான பெண் ஜுவைரியா அப்படிங்கிறாங்க. அந்த பனு முஸ்தலக் யுத்தம் முடிஞ்சுதான் அல்லாஹ் இந்த சூரா இறக்கினான். இந்த முஹர்ரமுடைய மாதத்துக்கும் முனாஃபிக்குகளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. முஹர்ரம் மாதமுடைய போற ரெண்டு முனாஃபிக்குகளுக்கு நிறைய சம்பந்தம் இருக்குது. நாங்கள் சென்ற தஃசீர்களில் பேசியிருக்கிறோம். இந்த சமூகம் இன்னும் ஏமாறப்படாது. அரசியல் முனாஃபிக்குகள் இப்பவே சமூகத்தை கொண்டு போய் வித்துட்டாங்க, வாக்களிப்பாங்க, சமூகத்தை வித்து முடிஞ்சு. கவனமாக இருக்கணும். நாங்க எல்லாத்திலையும் ஹஜ் குரூப்ல கூட முனாஃபிக் இருக்கிறார். ஹஜ்ஜிக்கு போகணும், யாரோட பார்த்து போகணும், முனாஃபிக் இருக்கிறார். எல்லாத்திலையும் முனாஃபிக் இருக்கிறார், எல்லாத்திலையும் முனாஃபிக் இருக்கிறார். ஊர்ல இருக்கிறான் முனாஃபிக், தலைமைத்துவத்தில் இருக்கிறான் முனாஃபிக், பெண்கள் இருக்கிறாங்க முனாஃபிக். கவனமாக இருக்கும்.